அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்தாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். நேற்று கொஞ்சம் ஊருக்கு போனதுனால வீடியோ பதிவு கொடுக்க முடியல. இன்றிலிருந்து உங்களுக்கு கண்டினியூவாக வீடியோ பதிவுகள் வரும். பேச்சு வழக்கு சொல்லை திருத்தி எழுத்து வழக்கு சொல்லாக மாற்றுக. இதில் சிந்து சமவெளி நாகரீகம் மிகவும் பழமையானது. ஆப்ஷனில் அப்படியே பாருங்கள். நம்ம எழுதுகிறப்ப பார்த்திங்கன்னா எப்போவுமே நாகரீகம் தான் எழுதுவோம். ஆனால் இதில் சரியான ஒன்று பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரீகம் மிகவும் பழமையானது. ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. செக்யூலரிசம் என்பதை குறிக்கும் கலைச்சொல்லை தேர்வு செய்க. செக்யூலரிசம் இதனுடைய சரியான தமிழாக்கம் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மதச்சார்பின்மையை குறிக்கும். கும்பி பூதளம் எனும் இரண்டு சொற்களுக்குமான பொருளை முறையே தேர்வு செய்க. கும்பினா என்ன, பூதளம்னா என்ன? ஆப்ஷனில் இது பார்த்துருப்போம். கும்பி என்பது வயிறை குறிக்கும், பூதளம் என்பது பூமியை குறிப்பதாகும். தவறாக நிறுத்தற்குறியிட்டு இடப்பட்ட சொற்றொடரை தேர்ந்தெடுக்கவும். தவறானது கேட்டிருக்காங்க. இதில் திருக்குறள் அறம் பொருள் இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. தமிழ்மொழி செம்மையானது கமா வலிமையானது இனிமையானது ஃபுல் ஸ்டாப். இதெல்லாம் சரிதான். கபிலன் தன் தந்தையிடம் கமா இரட்டை மேல் குறிக்குள்ள இன்று மாலை விளையாடு போகட்டுமா கேள்விக்குறி என்று கேட்டான். இதுவும் சரிதான். திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. இது வந்து பார்த்திங்கன்னா தவறான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடராகும். இதனம் இதனுடைய பொருள் என்ன? இதனம் இந்த சொல் குறிக்கும் பொருள். இதனம் என்பது பரன் என்பதை குறிப்பதாகும். தாப்பால் சரியாக மூடவில்லை. அடிக்கோடிட்ட தாப்பால் என்ற சொல்லின் பிழையை நீக்கி சரி செய்க. நம்ம பேச்சு வழக்கில் தாப்பால்ம்போம். சரியான சொல் பார்த்திங்கன்னா தாழ்பால் என்பது சரியான சொல்லாகும். தவறாக பொருந்தியுள்ள இணையை தேர்வு செய்க. இதில் உருமு, இடி, பதடி, பதர், மருகு, தெரு, உதியர் என்பது சேரரை குறிக்கும். சோழர் என்பது தவறான இணையாகும். சரியான மருவு பெயரை தேர்வு செய்க. இதில் வெண்கல்லூர், பொங்கலூர், எருமையூர், எருதூர், சிதம்பரம், சிதவூர் இதெல்லாம் தவறு. செங்கற்பட்டு செங்கை என்பது சரியான மருவு பெயராகும். எனினும் என்னும் இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. எனினும் வரலாம், இல்லைன்னா என்னும் வரலாம். ஆப்ஷனில் பாருங்க.
இதில் சரியான ஒன்று, பூக்கள் அழகாக பூத்திருந்தன எனினும் பறிக்க மனமில்லை. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான இணைப்பு சொல். என்ன எதுன்னு பார்த்தீங்கன்னா எனினும் என்பதாகும். அரணம் என்னும் சொல் தரும் இரு பொருள் என்ன? அரணம் அரணம் என்னும் சொல் தரும் இரு பொருள் பார்த்தீங்கன்னா மதில் மற்றும் கவசத்தை குறிப்பதாகும். கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்வு செய்க. ஆங்கில நூல்களிலும் வேறு பல வகைகளில் இலைகளை பாகுபாடு செய்த நேரேயன்றி தமிழ் மக்களைப் போல வன்மை மென்மை பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என பாகுபாடு செய்தாரில்லை. சரியான சொல் என்ன வரும்? பாகுபாடு ஏனைய உறுப்புகளுக்குள்ளும் செய்யப்பட்டது முன்னர் காட்டப்பெற்றது. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இத்தகைய பாகுபாடு ஏனைய உறுப்புகளுக்குள்ளும் செய்யப்பட்டது முன்னர் காட்டப்பெற்றது. இத்தகைய என்பது சரியான சொல்லாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மயக்கம், காமம், வெகுளி இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. சரியான ஒழுங்குபற்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர் காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றில் நாமம் கெடக்கெடும் நோய் என்பது சரியான தொடராகும். சாணங்குளம் உம்மை தொகையை அடையாளம் காண்க. எண்ணல், எடுத்தல், இதில் என்ன வரும்? சான் அங்குலம். இது என்ன வரும்? ஜான் அங்குலம்னு சொல்லுவோம். இது வந்து நீட்டல் உம்மை, அதாவது நீட்டல் தொகையை சாரும். சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடராகும். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடராகும். இது அப்படி கூற்று காரணம் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியானவை. வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடர். வினை முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர் என்பது இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அப்படி ஆப்ஷன் பாருங்க. நன்மொழி இனிதல், உரைத்தல், வியத்தல். ஆப்ஷன்ல வியத்தல், நன்மொழி இனிதொரு இனிது உரைத்தல் என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடராகும். தவறாக பொருந்தியுள்ள இணையை தேர்வு செய்க. உடன்பாட்டு வாக்கியம், எதிர்மறை வாக்கியம். நான் வந்தேன், இது நான் வந்திலேன். நான் வருகிறேன், நான் வருகின்றேன். நான் வருவேன், நான் வாரேன். நான் தருவேன், இதில் நான் தரமாட்டேன் என்பதுதான் எதிர்மறை வினை வாக்கியம். ஆப்ஷன் டி தான் தவறாக பொருந்தியுள்ளது. பிற வினைகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் விகுதிகள். பிறவினை இதில் பொதுவாக பயன்படுத்தும் விகுதிகள் யாவை?
ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வி பி இது வை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிற வினைகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் விகுதிகள் வி பி என்பதாகும். வினை வினை என்ற அடிப்படையில் உருவான கூட்டு வினையை தேர்வு செய்க. தந்தி கூட்டல் அடி, முன்கூட்டல் ஏறு, கண்டு பிடி, ஆணை இடு. இதில் டிங்கிறது ஆப்ஷன் டி கீழே வந்திருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வினை கண்டு கூட்டல் பிடி, கண்டுபிடி என்பது வினை வினை என்ற அடிப்படையில் உருவான கூட்டு வினையாகும். பின்வருவனவற்றுள் துணை வினையில் அமைந்த தொடரை தேர்வு செய்க. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. நான் கடைக்கு போனேன், காய்கறி வண்டியை தள்ளி சென்றார், புத்தகத்தை கீழே போடாத. இதில் துணை வினையில் அமைந்தது வானம் இருண்டு வருகிறது என்பது துணை வினையில் அமைந்த தொடராகும். செய்வினை தொடரை செயப்பாட்டு தொடராக மாற்றுக. கண்ணன் துணியை தைத்தான், இது செய்வினை. இது வந்து செயப்பாட்டு வினையா நம்ம எப்படி மாற்றுவோம்? துணி கண்ணனால் தைக்கப்பட்டது என்பதுதான் செயப்பாட்டு வினையாகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. இதில் சரியான ஒன்று தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் தொன்மையானது என்பதுதான் சரி. கட்டியங்காரன் களரியில் வந்து தோன்றினர், காட்டில் முயலும் ஆண்மையும் நட்பாய் இருந்தன, இருந்ததுன்னு வந்திருக்கு. பகைவர் நீவீர் அல்லீர் அல்லர் என்பது தவறு. இதில் சரியான தொடர் தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் தொன்மையானது. விலங்குகளின் இளமை பெயர்களை பொருத்துக. அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. குரங்கு என்ன சொல்லுவோம்? குற்றி, புலி, பரல், சிங்க குருளை, யானை கன்று. இதற்கு ஆப்ஷன் சி வந்து சரியான விடையாகும். குழு சிந்தனை என்பதை குறிக்கும் மேலாண்மை சொல் என்ன? குழு சிந்தனை. ஆப்ஷன்ல பிரெயின் ஸ்டார்மிங் என்பது குழு சிந்தனை என்பதை குறிக்கும் மேலாண்மை சொல்லாகும். வினை மரபு தொடரை நிறைவு செய்க. அவல், நம்ம அவுள் அவுள்னு சொல்லுவோம். அவுள் தின்றானா, ஒன்றானா, மெல்லா, சுவை. இதில் அவுள், அவல், மெல்லு என்பது சரியான வினைமரபாகும். ஆர்டினன்ஸ், ஆர்டினன்சஸ் என்பதை குறிக்கும் அரசியல் கலை சொல்லாக்கத்தை தேர்வு செய்க. ஆர்டினன்சஸ், இதில் சரியான அரசியல் கலைச்சொல் என்ன வரும்? ஆர்டினன்சஸ், அவசர சட்டங்கள் என்பது சரியான விடை. மூங்கிலின் அடி அடிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மூங்கிலின் அடி ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா மூங்கிலின் அடி களை என்று அழைக்கப்படுகிறது.
பின்வரும் இயற்பியல் சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தேர்வு செய்க. இண்டக்டர். இதற்கு சரியான கலைச்சொல் என்ன? இண்டக்டர் என்பது ஆப்ஷன்ல மின் தூண்டி என்பது சரியான விடை. பின்வரும் இணைகளில் பொதுவாக பெட்டை என்ற மரபு ரீதியாக அழைக்கப்படும் விலங்குகளை தேர்வு செய்க. நாய் கடுவனா பொட்டையா அப்படின்னு கேட்போம். அதில் பொதுவாக பெட்டை என்ற மரபு ரீதியாக அழைக்கப்படும் விலங்குகள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிங்கம், கரடி, பூனை என்பது சரியான ஒன்று. சரியான கலைச்சொல்லை தேர்வு செய்க. பைலோஜெனி. பைலோஜெனி என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் ஃபைலோஜெனி என்பது இன பரிமாணத்தை குறிக்கும் சொல்லாகும். கடைசி ஒன்று, கல்வி சார்ந்த புலத்தில் எலாக்குசன் என்பதை குறிக்கும் கலைச்சொல் என்ன? கல்வி சார்ந்த புலம். இதற்கு சரியான கலைச்சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாவன்மையை குறிப்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.